வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வரலட்சுமி விரதம், அதோட வெள்ளிக்கிழமை நாளும். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ மரக்கறியை வச்சு அருமையான ஒரு குலசாதம் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கு விசேஷமான நாளுன்றபடியாக நிறைய மரக்கறிகள் எல்லாம் சேர்த்து குலசாதம் செய்கிறோம். இது ஒரு நல்ல காணொலியாக இருக்கும். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு நாங்கள் இந்த மரக்கறியையும் வச்சு தான் ஒரு சுவையான குலசாதம் செய்ய போகிறோம். இந்த மரக்கறி எல்லாத்தையும் நாங்கள் இப்போ துப்புரவாக்கி வெட்டி எடுக்க போகிறோம். வெட்டி எடுத்துட்டு நாங்கள் தனித்தனியாக என்னென்ன மரக்கறி சேர்க்கிறோம்ன்றதை நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். எங்களுக்கு அடுப்பு மூண்டுட்டுது. நாங்கள் இந்த பானையில் தான் குலசாதம் செய்ய போகிறோம். தண்ணி எடுத்திருக்கிறோம். இந்த மரக்கறி அவியிற அளவான தண்ணி எடுத்திருக்கிறோம். அந்த தண்ணி கொதிச்சா பிறகு தான் நாங்கள் இந்த மரக்கறிகளை தண்ணிக்கு சேர்த்து அவிய விட போகிறோம். குலசாதம் செய்யக்க நிறைய மரக்கறிகள் சேரும். இப்போ நாங்கள் கறி கண்டு வைக்க 2 கறி 3 கறி வச்சு சாப்பிடுவோம். குலசாதத்தில் நிறைய மரக்கறிகள் சேர்ந்து கொள்ளும். சில பேர் சில மரக்கறியை சாப்பிட மாட்டினோம். இதற்கு குலசாதத்துக்கு போடைக்கு அது தெரியாது, அவிஞ்சு குழஞ்சி வரைக்க தெரியாது, சாப்பிட்டுடுவினோம். அது நிறைய சத்துக்களும் சேர்ந்து கொள்ளும். குலசாதத்தில் நிறைய சத்து இருக்குது. நிறைய மரக்கறி சேரைக்க இடைக்கிட குலசாதம் இப்போ வெள்ளிக்கிழமை அப்படி ஆன நாளில் குலசாதம் வச்சு சாப்பிடலாம். நாங்கள் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தான் வைக்கிறோம். அதோடு இன்றைக்கு வரலட்சுமி விரதம் நல்ல ஒரு நாள். இன்றைக்கு குலசாதம் வச்சு சாப்பிட போகிறோம். மரக்கறியெல்லாம் அவிஞ்சு கொண்டிருக்கு. இதோடு நாங்கள் கொஞ்சம் முழு முழு பச்சை மிளகாய் வெங்காயமும் சேர்க்க போகிறோம். சேர்ந்து அவியட்டும். இதோட சேர்ந்து அவியட்டும். எல்லாத்தையும் சேர்த்து அவிய விட போகிறோம். இப்போ பார்த்தால் மரக்கறி நல்லா அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. அரைவாசி அரை அவியல் அவிஞ்சிட்டு மரக்கறி எல்லாம் முழுசாக அவிய இல்லை, அரைவாசி அவிஞ்சிட்டு. அதோட அரைவாசி அவிஞ்சு கொண்டு வரைக்கும் நாங்கள் அரிசியை சேர்த்து போட போகிறோம். 3 சுண்டு அரிசி தான் எடுத்திருக்கிறோம். பச்சை அரிசியில் நாங்கள் இன்றைய குலசாதம் செய்கிறோம். 3 சுண்டு பச்சை அரிசி தான் இந்த குலசாதத்துக்கு நாங்கள் சேர்த்து கொள்ளுறோம். இதை நல்லா கிண்டி விடணும். அரிசியை போட்டு நல்லா கிண்டி விடணும். அடி பிடிக்காமல் நல்லா அவியட்டும். அரிசியும் சேர்ந்து மரக்கறியோடு நல்லா அவியட்டும். இப்போ எல்லாம் அவிஞ்சிட்டு நாங்கள் தூள் சேர்த்து கொள்ள போகிறோம். தூளை வந்து குறைவாக தான் சேர்த்து கொள்ள போகிறோம். கறி மிளகாய் பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்ததால் குறைவாக சேர்த்து கொள்ளுறோம், குறைப்புக்கு ஏற்ற மாதிரி. அதோடு சேர்த்து உப்பும் சேர்த்து கொள்ள போகிறோம். உப்பும் அளவாய் நாங்கள் சேர்த்து கொள்ளுறோம். அதோட தக்காளி பழம் சேர்த்து கொள்ள போகிறோம். அவிஞ்சா பிறகு தான் நாங்கள் தக்காளி பழம் சேர்க்கிறோம்.
இப்போ எல்லாம் அவிஞ்சிட்டுது. நாங்கள் புளிஞ்சு வச்சுக்கிற தேங்காய் பாலை இதோட சேர்த்து கொள்ளுறோம். சேர்த்து நல்லா கிண்டி கலக்கி விடுவோம் அவிக்கிறதுக்கு. இதோட நாங்கள் கொஞ்சம் பழப்புளியும் சேர்த்து கொள்ளுறோம். தக்காளி பழம் போட்டதை ஒரு கொஞ்சமாக பழப்புளி சேர்த்து கொள்ளுறோம். எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா அவிய விட்டு கொஞ்சம் இறுக விடுவோம். எங்களுக்கு குலசாதம் ரெடி ஆகிட்டுது. இனி நாங்கள் இதை இறக்க போகிறோம். இறக்கி வைக்க கொஞ்சம் இறுகி வர கணக்காக இருக்கும். இறக்க போகிறோம். நாங்கள் குலசாதத்துக்கு ஒரு தாளித்து போட்டால் தான் வாசமாக இருக்கும். அதுக்காக வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறோம். செத்தல் தூள் போட்டாலும் தாளிக்க கொஞ்சம் செத்தல் சேர்த்தால் சுவை கூடவாக இருக்கும். அதோட பெருஞ்சீரகம் எடுத்திருக்கிறோம். அதோட கொஞ்சம் உள்ளியும் இடிச்சு எடுத்திருக்கிறோம். இதோட கருவேப்பிலையும் சேர்த்து இதை ஒருக்கா தாளித்து அதுக்குள்ளே போட்டு பிரட்டி எடுக்க போகிறோம். இந்த குலசாதம் செய்து ரெடி ஆகிட்டு குலசாதத்தோடு சேர்த்து கொள்றதுக்காக நாங்கள் அப்பளம் மிளகாய் பொரிச்செடுத்து வச்சிருக்கிறோம். அதோட தயிரும் இருக்குது. தயிரும் சேர்த்து சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு சாப்பாட்டுக்கு பிறகு சாப்பிட்றதுக்காக பப்பாப்பழம் வெட்டி வச்சிருக்கிறோம். சரி, இப்போ இதை இருக்கா நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். எல்லாம் போட்டாச்சுது, எல்லாம் ரெடி ஆகிட்டுது. இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் குலசாதம் எல்லாம் வடிவாக செஞ்சு எடுத்துட்டோம். வெளியால் மழை பெஞ்சு கொண்டு இருக்கின்ற வழியாக நாங்கள் இன்றைக்கு வீட்டுக்கே இருந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. சுட சுட இருக்குது, மழை குளிர் இருக்குது, சுட சுட சாப்பிட நல்லா இருக்குது. மழைக்கு குலசாதம் அந்த மாதிரி தான் இருக்குது, சொல்ல தேவையில்லை. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மரக்கறியுமே ஒன்றா சேர்த்து செஞ்சுருக்கிறோம். அதனால் நல்ல சுவையாயும் இருக்குது, நல்ல சத்தாயும் இருக்கும் இது. அப்போ இதே மாதிரி நீங்களும் டைம் கிடைக்க வீடுகளில் செஞ்சு பாருங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.